பாஜகவினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran என்ன சொல்லியிருந்தாருன்னா, 1947 முதல் 2021 வரை தமிழகத்தின் மொத்த கடன் 4.32 லட்சம் கோடி ரூபாய். இப்போ 10 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு மாறிடுச்சு 5 வருஷத்துல. 1947 இருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 70-75 வருஷமா இருந்த கடன் தொகைக்கும் இந்த 5 வருஷத்துல இந்த கடன் தொகைக்கும் அப்படியே டபுள் the டைமும் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்த 2025-26 இந்த வருஷமும் சரி, 26-27 இந்த இப்போ நம்ம அடுத்த வரக்கூடிய இந்த நிதியாண்டுங்கிறது கிட்டத்தட்ட 21% தன்னுடைய மொத்த வருவாய், இந்த மாநிலத்துக்கும் ஒரு சம்பளம்னு ஒன்று வரும்ல, அந்த சம்பளத்துல 21% வெறும் வட்டிக்கு மட்டுமே கட்டிட்டு இருக்கோம். நம்ம வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறோம்ல, அந்த வட்டிக்கு மட்டுமே. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, நீங்க ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, ஆனா அந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துறீங்களான்னு கேட்டால் செயல்படுத்துறது இல்லை. கலைஞர் மகளிர் உரிமைத்துறை அனைத்து மகளிருக்கும் சொன்னீங்க, ஆனா அப்புறம் தகுதி நீங்க இப்போ தகுதி நீக்கிட்டு எலெக்ஷன் வருதுங்கிறதுனால நீங்க இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேர் சேர்த்துக்கிட்டு எல்லா மகளிருக்கும்ன்ற மாதிரி நீங்க மாத்துறீங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு திட்டத்திலையும் நீங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. திமுக அரசு இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்துறாங்களான்னு தெரியல. நம்ம இலவசமாக எதை கொடுத்துட்டாலும் அது வந்து மக்கள் பிற பிரச்சனைகளை மறந்துடுவாங்கன்ற மாதிரி நீ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ரீசெண்டாக இந்த 5000 ரூபா கொடுத்ததுக்கு வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க, 5000 அவங்க சம்பாரிச்ச காசா இல்லை அவங்க நகையை அடகு வச்சு கொடுத்த காசா, இது எங்கள் காசை எங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். அந்த அளவுக்கு தமிழகம் தெளிவாக இருக்குது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். பட்ஜெட் பற்றிய அறிவிப்பு, அதை பற்றிலாம் பெருசாக நம்ம கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் கடந்து போகக்கூடிய செய்தி, நம்ம வந்து அதில் வந்து அதிகமாக ஈடுபாடு காட்டாதவர்கள் தான் அதிகம். பட் இருந்தாலும் அது தமிழகத்தினுடைய வளர்ச்சியை எந்த அளவுக்கு மேம்படுத்துது, பாதிக்குதுங்கிறத பற்றி ஒரு புரிதல் வேணுங்கிறதுனால இந்த செய்தியை நான் சொல்லலாம் அப்படின்னு வந்தேன். தமிழக சட்டமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் நடந்தது. அதே போல் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரும் நடந்தது. அது பிறகாக விவசாய பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ண பிறகு தமிழக அரசினுடைய கடன் தொகை எவ்வளோ, நம்ம தலையில் எவ்வளோ கட்ட வச்சுருக்கிறாங்க, நம்ம தலையில் எவ்வளோ விடிஞ்சிருக்கு, இதையெல்லாம் பற்றியெல்லாம் காரசாரமாக விவாதம் நடந்துச்சு. இதில் வந்து பாஜகவினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran என்ன சொல்லியிருந்தாருன்னா, 1947 முதல் 2021 வரை தமிழகத்தின் மொத்த கடன் 4.32 லட்சம் கோடி ரூபாய். இப்போ 10 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு மாறிடுச்சு 5 வருஷத்தில். 1947 இருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 70-75 வருஷமாக இருந்த கடன் தொகைக்கும் இந்த 5 வருஷத்தில் இந்த கடன் தொகைக்கும் அப்படியே டபுள் the டைமும் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து தமிழக அரசு 6 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறதாகவும் சொன்னார். இதுக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன குறிப்பிட்டிருந்தார்னா, கடந்த 2014 இந்தியாவினுடைய மொத்த கடன் 55 லட்சம் கோடி. இப்போ நீங்கள் எங்களை சொல்கிறீங்க, மத்திய அரசு என்ன கதை அப்படின்னா, 2014 இந்தியாவுடைய கடன் 55 லட்சம் கோடி, ஆனால் இன்றைக்கி தேதிக்கு 197.8, கிட்டத்தட்ட 198 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வாங்கியிருக்கு. அப்போ நீங்கள் கடன் வாங்குறதெல்லாம் ஒரு பெரிய கதையாக பேசுவீங்களான்னு கேட்டு தங்கம் தென்னரசு கேட்டிருக்காரு. கூடுதலாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, மாநிலங்களின் கடனை அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்த்து நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. 100 ரூபா கடன் வாங்கிட்டா நீங்கள் பார்க்காதீங்க, 101 ரூபா அவன் வந்து சம்பாரிச்சிருக்கானான்னு பாருங்கன்றதை அவர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். உண்மையிலே சம்பாரிச்சிருக்காங்களான்னு கேட்டால் அதில் இல்லைன்னு மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆமான்னு சொல்ல முடியாததுக்கு ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை edappadi palanisamy அதே சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர் என்ன பேசுறார் அப்படின்னா, கடந்த 75 ஆண்டுகளில் தமிழகத்தின் மொத்த கடன் 4.85 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் திமுக அரசு 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருப்பது, கடன் வாங்குவதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது வெளிப்படையாக பார்க்கும்போது என்னப்பா வெறும் கடன் வாங்கிட்டே இருக்காங்கன்ற மாதிரி நமக்கு தோணலாம். பட் இங்கே செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள்னு இருக்குல்ல, அது கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், அதே போல் இலவசங்கள் கொடுக்கக்கூடிய திட்டங்கள், இலவச பேருந்து பயணம், அதே தமிழ் புதல்வன், நான் முதல்வன், இந்த மாதிரி திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்கல்ல. அதாவது இவங்க திமுக பாஷையில் சொல்கிறதா இருந்தால் சொன்னதை விட சொல்லாததை நாங்கள் செஞ்சுருக்கோம்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த இலவச திட்டங்கள் இன்றைக்கி 5000 ரூபா எல்லாருக்கும் போட்டது, இந்த மாதிரியான இலவசங்களால் சில நெருக்கடிகள் ஏற்பட்டு இருக்குது, அதுவும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் திட்டங்கள் செயல்படுத்துறதா இருந்தால் நம்ம கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழகத்தில் அதிகமாகவே திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்கன்றதுனால இந்த இவ்வளோ கடன் வாங்கியிருக்கின்ற மாதிரி அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி பேசும்பொழுது தங்கம் தென்னரசு என்ன சொல்கிறார் அப்படின்னா, 2011 முதல் 16 வரை அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் கடன் வளர்ச்சி அப்படிங்கிறது 106%, 108% இருந்துச்சு. 2016 முதல் 2021 வரை அதிமுக ஆட்சியில் அது 128% இருந்துச்சு. அதாவது கடந்த 10 வருஷமாக அதிமுக ஆட்சி தானே, ஃபஸ்ட்டு 5 வருஷத்தில் 108% இருந்தது, அடுத்த 5 வருஷத்தில் 128% மாறுச்சு. திமுக ஆட்சியை கம்பேர் பண்ணிங்கன்னா 2021 டு இப்போ நம்ம இருக்கிற கம்பேர் பண்ணோம்னா கடன் சதவீதம் அப்படிங்கிறது 96% மட்டும்தான் இருக்குன்ற மாதிரியும் அவர் குறிப்பிட்டு சொல்கிறார். அதிகமாக மேற்கொண்டு அவர் சொல்லும்பொழுது ஒட்டுமொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி, இப்போ இங்கே நம்ம வந்து டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது, அதே போல் இந்த எலக்ட்ரானிக்ஸு ரெடி பண்ணுற இடம், உற்பத்தி பண்ணக்கூடிய இடம், இந்த மாதிரி இருக்கு இல்லையா. இதெல்லாம் கணக்கிட்டு அதோட மதிப்பில் நம்ம கணக்கீடு பண்ணோம் அப்படின்னா ஒரு உச்சவரம்பு வந்து நிதி மேலாண்மை ஆணையம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதாவது 29-30% நீங்கள் இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லைன்ற மாதிரி. இதில் கரெக்டாக புள்ளி விவரமாக சொல்கிறதா 28.7% இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு மாநிலம் வந்து கடன் வாங்குது அப்படின்னா அதனுடைய பர்சன்டேஜ் 28% இருந்தால் அது பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஒரு அளவு வச்சுருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தினுடைய கடன் அளவுங்கிறது வெறும் 26.43 தான், 28 கூட நாங்கள் நெருங்கலை. என்ன உச்சவரம்பு நிர்ணயிச்சாங்களோ அதுக்கு கீழே தான் நாங்கள் வாங்கியிருக்கோம், இதனால் என்னங்க பிரச்சனைன்ற மாதிரி அவங்க கேட்டுக்கிறாங்க. அதே போல் தமிழகத்தின் கடன் கட்டுக்குள் தான் இருக்கிறதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் கடன் வாங்கியே கட்சி ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ற விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதே போல் இந்த 2025-26 இந்த வருஷமும் சரி, 26-27 இந்த இப்போ நம்ம அடுத்த வரக்கூடிய இந்த நிதியாண்டுங்கிறது கிட்டத்தட்ட 21% தன்னுடைய மொத்த வருவாய். இப்போ நம்ம தமிழக அரசுக்குன்னு ஒரு வருவாய் வரும்ல, இந்த மாநிலத்துக்கும் ஒரு சம்பளம்னு ஒன்று வரும்ல, அந்த சம்பளத்தில் 21% வெறும் வட்டிக்கு மட்டுமே கட்டிட்டு இருக்கோம். நம்ம வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறோம்ல, அந்த வட்டிக்கு மட்டுமே இப்போ 100 ரூபா நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதில் 21 ரூபாய் நான் ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டியாக கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான விஷயத்தை தான் தமிழக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இல்லை என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, நீங்கள் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, ஆனால் அந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துறீங்களான்னு கேட்டால் செயல்படுத்துறது இல்லை. கலைஞர் மகளிர் உரிமைத்துறை அனைத்து மகளிருக்கும் சொன்னீங்க, ஆனால் அப்புறம் தகுதி நீங்கள் இப்போ தகுதி நீக்கிட்டு எலெக்ஷன் வருதுங்கிறதுனால நீங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேர் சேர்த்துக்கிட்டு எல்லா மகளிருக்கும்ன்ற மாதிரி நீங்கள் மாற்றுறீங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு திட்டத்திலையும் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது, ஆனால் முழுமையாக செயல்படுத்தப்படுகிறதான்னு கேட்டால் அதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குன்ற மாதிரியும் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்ப தான் பல இடங்கள்லையும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இது கடன் வாங்குகிற விஷயங்களில் இதை நம்ம நல்லது அப்படின்றோம் நம்ம விட்டுற முடியாது, கெட்டதுன்ற மாதிரி ஒதுக்கிட முடியாது. ஸோ ரெண்டையும் பேலன்ஸ்டாக பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் தான் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய 29 மாநிலங்களும் யூனியன் டெரிட்டரிஸ் எல்லாருமே அப்படி தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த திட்டங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்துது, அவங்களுடைய கல்வியில் எந்த அளவுக்கு மேம்பட்டு வராங்க, பொருளாதாரத்தில் எப்படி மேம்பட்டு வராங்கன்றத அளவீடு தான் அந்த மாநிலம் வாங்கின கடன் வந்து சரியானதா தவறானதாங்கிறத முடிவு பண்ணும். தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு 50-50ன்னு கூட நம்ம சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா சில இடங்களை பார்த்தோம்னா ஓட்ட உடச்சலாக இருக்கும் பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மேற்கூரை இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் பாதிக்கப்பட்ட கதையெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட இடங்களும் இன்றைக்கும் இருக்குது. அதே போல் இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது நல்ல அரசு பள்ளிகளே வந்து நல்ல முறையில் நடத்துகிற இடங்களும் இருக்குது. அப்போ இதையெல்லாம் பள்ளி கல்வித்துறை சரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த விமர்சனம் வராது. அப்படி இந்த மாதிரி எல்லா நிறுவனங்கள் எல்லா துறைகளிலும் இந்த மாதிரி விமர்சனங்கள் இருக்குது. அதையெல்லாம் சரிப்படுத்திட்டாங்க அப்படின்னா இன்றைக்கி nainar nagendran பேசுகிற விமர்சனமோ edappadi palanisamy யோட விமர்சனமோ உப்பு சப்பு இல்லாமல் மாறிடும். பட் அவங்க வைக்கிற விமர்சனத்துக்கான காரணம் என்னென்னா, இங்கே திமுக அரசு செய்யக்கூடிய விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குங்கிறது தான். சரி, இது கடன் வாங்கக்கூடிய விவகாரத்தில் இந்த விஷயம் இருக்குது. ஆனால் 16வது நிதி ஆணையம் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தாங்க. அதை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நஷ்டத்தை சந்தித்த பொது நிறுவனங்கள் இருக்கும் இல்லையா, ஒட்டுமொத்த இந்தியாவில் இப்போ மாநிலங்கள் இருக்காங்க, இந்த மாநிலங்களில் நஷ்டத்தை சந்தித்த மாநிலங்கள்னு எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா 3வது இடத்துல, அப்படி என்னடா நஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குல்ல. உத்தரப்பிரதேசம் 32,430 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டத்தை வச்சுக்கிட்டு, ராஜஸ்தான் 18,814 கோடி வச்சு ரெண்டாவது இடத்துலையும், தமிழ்நாடு மூணாவது இடத்துல கிட்டத்தட்ட 16,048 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டம் இருக்குது. இந்த நஷ்டத்தில் பெரும்பான்மையான பெரும் பகுதி யாருக்கு அப்படின்னா, டான்ஜெட்கோவாக இருந்த மின்சாரத்துறை இருக்குல்ல, அதில் 9,000 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டத்தை சந்திச்சிருக்குன்ற மாதிரி 2022-23 அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதே போல் 2024-25 டான்ஜெட்கோவிலிருந்து பிரிக்கப்பட்டு TNPDCL, அதாவது தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிடெட்னு சொல்லி தனியாக பிரிக்கப்பட்டு அந்த அதனால வரியெல்லாம் போடப்பட்ட பிறகு ஒரு கணிசமான ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு லாபம் வந்துச்சுன்ற மாதிரி இவங்க கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் இந்த லாபம் தமிழக அரசனுடைய நடவடிக்கையினால வந்துச்சான்னு கேட்டால் இதில் சில பிரச்சனைகளும் இருக்குது. என்ன அப்படின்னா, இது தானாக வந்த லாபம் கிடையாது. தமிழக அரசு ஏற்கனவே வழங்கின மானியம், அதே மாதிரி வங்கிகள் பொதுவாக நஷ்டத்தை சந்திப்பாங்க இல்லையா, அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறேன்னு சொல்லி அதில் ஒரு 16,000 கோடி, இதில் ஒரு 15,000 கோடின்னு சொல்லி இதெல்லாம் அரசு ஏற்றுக்கிட்டு வந்த லாபத்தில் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி. ஆல்ரெடி நஷ்டத்தில் இருக்கிறோம், நஷ்டத்துக்கு மேலே நஷ்டப்பட்டு அதில் வந்த ஒரு இப்போ நான் 100 ரூபா கடன் வாங்கிட்டேன், மேற்கொண்டு ஒரு 100 ரூபா நான் கஷ்டமாக இருக்குதுன்னு கடன் வாங்கிட்டு அது 200 ரூபா கடனா, அந்த 200 ரூபால எனக்கு ஒரு 2 ரூபா வந்துச்சுங்க. இந்த கணக்கு தான் காட்டுறாங்க. அதே போல் தமிழக அரசை பொறுத்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்குது, தமிழ்நாடே நஷ்டத்தில் இயங்குது, பாருங்கள் இவ்வளோ கோடி கடன் வாங்குறாங்க, ஆனால் எல்லாமே ட்ராப் அவுட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா எதிர்கட்சிகள். அதெல்லாம் சரியான விமர்சனமானு கேட்டால் ஏன் 50-50ன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பதில் என்ன அப்படின்னா, பொதுவாகவே பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வழங்கப்படக்கூடிய நிதியினால் பிற சேவைகள் இருக்கு இல்லையா, பிற திட்டங்கள், பிற வளர்ச்சி திட்டங்களுக்கு வந்து நிதி தட்டுப்பாடு ஏற்படுதுன்னு சொல்லி நிதி ஆணையமே பல இடங்களில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி தமிழக அரசும் சில விஷயங்களில் வந்து செஞ்சுருக்கிறாங்கன்ற விமர்சனம் வருது. தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு 102 பொது நிறுவனங்கள் இருக்குது. இதில் லாபம் ஈட்டக்கூடியது 54 நிறுவனம், கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி லாபம் ஈட்டக்கூடிய சூழலில் தான் இருக்கிறோம். லாபம் ஈட்ட முடியாமல் நஷ்டத்தில் போகிறதுன்றது 35 நிறுவனம். இதில் சில நிறுவனங்களுடைய தரவுகள் நமக்கு வந்து கிடைக்கல. இதில் மொத்த லாபம் எடுத்துக்கிட்டால் 2560 கோடி, நஷ்டம்னா 16,000 கோடி. நம்ம நிதி ஆணையம் சொன்னது போல் அரசுக்கு வழங்கின நிதி அப்படிங்கிறது, அரசு தரப்பிலிருந்து வெளியே கொடுத்த நிதி அப்படிங்கிறது 26,867 கோடி கொடுத்துருக்குறாங்க. அரசினுடைய கடன், நீங்கள் கடன் வாங்கிங்க அரசு உத்தரவாதம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா. இப்போ நான் ஒரு கடன் வாங்குறேன்னா எனக்கு என் வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்து அஷூரன்ஸ் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி அஷூரன்ஸ் மட்டுமே 89,768 கோடின்னு சொல்லி தமிழக அரசு போயிட்டுருக்கு. எப்படி இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழக அரசு நஷ்டத்தில் இருக்கான்னு கேட்டால் எல்லா நிறுவனங்களும் நஷ்டத்தில் இல்லை, ஆனால் நஷ்டத்தில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் கொஞ்சம் பெரிய நிறுவனங்கள், நான் சொன்னது போல் மின்சாரத்துறை மாதிரியான பெரிய நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குறதுனால இன்றைக்கி 3வது இடத்துக்கு தமிழகம் வந்திருக்கு. அதே போல் வேளாண் துறையில் நமக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு நம்மளை வந்து நஷ்ட அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் நம்ம நகர்த்திருக்குன்ற மாதிரியும் புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதில் குறிப்பாக வந்து 7.5 டன் அளவுக்கு பருப்பு உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருந்த தமிழ்நாடு இன்றைக்கி வெறும் 3.6 டன் அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னா இதுக்கு பின்னாடி வேளாண் உற்பத்தி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிப்பை சரி செய்யாதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இந்த உற்பத்தி குறைவு ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதே போல் MSME தொழில் முனைவோர் நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. வட்டி சுமை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது, அதனாலேயும் இந்த பொருளாதார பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கோம். நிதி பகிர்வு, அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் 50% கேட்குறோம், ஆனால் பட் 41% தான். இப்போ 100 ரூபா நம்ம தமிழக அரசு கொடுக்குது அப்படின்னா அதுக்கு திருப்பி நமக்கு எவ்வளோ வருதுன்னா ஒரு ரூபாய்க்கு வெறும் 29 பைசா மட்டும்தான் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஊர்லேருந்தே ஜிஎஸ்டி, நம்ம இப்போ இன்றைக்கி இந்த ஒரு பேப்பர் ஒன்று வாங்குறோம்னா இதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுவோம். இந்த ஜிஎஸ்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும். அங்கேருந்து நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ 100 ரூபா போகுதுன்னா வெறும் 41 ரூபா தான் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம என்ன கேட்குறோம்னா, எனக்கு ஒரு 50 ரூபாச்சும் கொடுங்க, ஏன்னா ஆல்ரெடி மாநிலம் நஷ்டத்தில் இயங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் அதுக்கு அவங்க வந்து செவி சாய்க்கல அப்படிங்கிற காரணத்தினாலையும் தமிழகத்தில் கஷ்டமான ஒரு சூழல், அதாவது இந்த பொருளாதாரத்தில் சரிவு சந்திச்சுட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அப்போ வெறும் சரிவு மட்டும்தான் தமிழ்நாடு சந்திக்குதா, அப்போ வளர்ச்சியே கிடையாதா அப்படின்னு கேட்டால் வளர்ச்சியும் இருக்குது. எதில் இருக்குன்னா ஆட்டோமொபைல்ஸ், ஏற்கனவே சொன்னது போல் ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், டெக்ஸ்டைல்ஸு, அதே மாதிரி லெதர் மேனுஃபேக்சர்னு சொல்லி இந்த மாதிரியான உற்பத்தி துறையில் கிட்டத்தட்ட 14.7% வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அதே போல் ஐடி செக்டார், எஜுகேஷனல், பேங்க்கு, அதே போல் ஹெல்த் கேர், டூரிசம்ன்ற மாதிரியான சேவைத்துறையில் 11.3% வளர்ச்சியை சந்திச்சிருக்கு தமிழ்நாடு. பட் இதெல்லாம் போதுமானதான்னு கேட்டால் இவங்க வாங்கின கடனுக்கு இது போதுமானதாக இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனையே. ஏன்னா ஒரு சாமானியனுடைய வளர்ச்சியை மையப்படுத்தியும் ஒரு அரசு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. பட் இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லோருமே கடனாளிகளாக தான் பெரும்பான்மையானவர் இருக்கும். இன்னைக்கு வாங்கின இந்த கடனுடைய கணக்கு பண்ணோம்னா 10.62 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு தமிழக அரசு கடன் இருக்குது. அதாவது உங்களுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட 1,40,000 ரூபா நம்ம வந்து கடனாளியாக இருக்கோம். நம்ம கடன் பட்டிருக்கோம். ஒவ்வொரு குடிமகனும் இந்த கடனை கட்டணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம தலையில் 1,40,000 ரூபா கடன் சுமையை சுமத்திருக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்களே, நான் எப்படி வளர்ந்துருக்கேன், எனக்கு என்ன வளர்ச்சி கிடச்சிருக்கு, நான் என் தொழிலில் நான் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன், என்னுடைய கல்வியில் நான் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன், வேலைவாய்ப்பு எனக்கு எப்படி கிடச்சிருக்கு, இதையெல்லாம் நம்மளை கேட்டாலே ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள கோபங்கள் தான் வரும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய சாமானியர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் கடன் வாங்குறீங்க, நாங்கள் அந்த திட்டம் பண்ணுறோம் இந்த திட்டம் பண்ணுறோம்னு வெறும் இலவசங்களை காட்டியே நீங்கள் வந்து உங்கள் ஆட்சியை கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்க. இதே உச்சநீதிமன்றம் நீங்கள் கண்டிச்சிருக்கு. இலவசத்தை மட்டுமே தேர்தல் நேரத்தில் கொடுத்து நீங்கள் சமாளிச்சுக்கலாம்னு பார்க்குறீங்களான்ற மாதிரிலாம் கடினமாக கேட்டிருக்காங்க. திமுக அரசு இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்துகிறாங்களான்னு தெரியல. நம்ம இலவசமாக எதை கொடுத்துட்டாலும் அது வந்து மக்கள் பிற பிரச்சனைகளை மறந்துடுவாங்கன்ற மாதிரி. பட் நீ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ரீசெண்டாக இந்த 5000 ரூபா கொடுத்ததுக்கு வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. 5000 அவங்க சம்பாரிச்ச காசா, இல்லை அவங்க நகையை அடகு வச்சு கொடுத்த காசா, இது எங்கள் காசை எங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். அந்த அளவுக்கு தமிழகம் தெளிவாக இருக்குது. ஸோ இந்த இலவசம் கொடுப்பதன் மூலமாக தமிழக மக்களையோ தமிழகத்தையோ அப்படியே மடை மாற்றிடலாம், தேர்தலில் அப்படி வேறு மாதிரி கொண்டு போயிடலான்ற மாதிரி நினச்சாங்க அப்படின்னா அது நினைக்கக்கூடியவர்கள் தான் முட்டாளாக இருப்பார்கள்னு சொல்லி தமிழக மக்களே அதை தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. பல இடங்களில் தெளிவுபடுத்தவும் செய்வாங்க. ஆகவே தமிழக அரசு கடன் சுமை இருக்கான்னு கேட்டால் இருக்குது. சிலது அது நமக்கு வரவு வந்து நல்லாவும் இருக்குது, சில செலவு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ஆனாலும் இவங்க வாங்கின அளவுக்கு ஏதாவது இருக்கா, செஞ்சுருக்கிறாங்களா மக்களுக்கு கேட்டால் அது பெரிய டிபேட்டபிள் சப்ஜெக்டாக தான் இருக்குது. ஸோ எது எப்படியோ இன்றைக்கி நம்ம எல்லோருமே ஒரு கடனாளியாக இருக்கிறோங்கிற செய்தியோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.